செஞ்சியை பொறுத்தவரை ட்ரெடிஷ்னலாகவே அது டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டு தான் இருக்கு.
ம்.
அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு முறை தான் செஞ்சியில வெற்றி பெற்றிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று. திமுகவை பொறுத்தவரை அங்கே ஜிஞ்சி ராமச்சந்திரன் அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அவர் வந்து எழுபதுகளில் ஸ்ட்ராங்காக தொடங்கி ஒரு நைன்டிஸ் வரைக்கும் அங்கே ஸ்ட்ராங்காக இருந்ததால செஞ்சி வந்து ஒரு திமுக கோட்டையாகவே மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த தேர்தலில் மட்டும் அதிமுகவை சேர்ந்த திரு வி ஏழுமலை என்றவரை வெற்றி வெற்றி பெறாரு. அது கூட அவர் என்னன்னா அன்னைக்கு வந்து ஒரு பெரிய அணி அமைஞ்சது. பாமக கூட இருந்ததால் தான் அந்த ஐம்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து அங்கே ஜெயிக்கிறார். அதுக்கப்புறம் பாமகவும் திமுகவும் தான் மாறி மாறி இங்கே ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பார்த்தீங்கன்னா திமுக தோல்வி அடைகிற தேர்தலில் வந்து ஆஹ் இங்க வந்து பாமக கேண்டிடேட் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது பாமகவுக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு ஒரு பாமக சேர்ந்த கணேஷ்குமார் எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்துல ஆத்த பா தேமுதிக அதிமுக தேமுதிக கூட்ட ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு கம்மி வித்தியாசத்துல வந்து ஆஹ் சிவலிங்கம் என்ற தேமுதிக வேட்பாளர் தோக்குறாரு. இதே ரெண்டாயிரத்தி பதினாறு வரும்போது அதிமுக பாமக திமுக தேமுதிக நாலுமே தனித்தனியாக நிற்கும். என்ன ஆகுதுன்னா திமுகவை சேர்ந்த மஸ்தான் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட் எடுக்காரு.
ம்.
அதிமுக வேட்பாளர் கோவிந்தசாமி முப்பத்தி மூணு பர்சன்ட் எடுக்கிறார். பாமக வந்து பதினாலு பர்சன்ட் எடுக்கிறார். மதிமுக அதாவது தேமுதிக அணி வந்து அஞ்சு பர்சன்ட் இருக்கு. அந்த அஞ்சு பர்சன்ட் விட்டுடலாம். இப்போ திமுகவும் பாமகவும் சேர்ந்து நிற்கும் போது நாற்பத்தி நாலுல இருந்திருக்கும் போது ஆஹ் இதே த அதே திமுக பாமக தனித்தனியாக இருந்துச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தி நாலு பிரியும் போது திமுக நாற்பத்தி மூணு பாமக பதினொன்று, அது நாற்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்த அதிமுக வந்து பலவீனப்படுது. அது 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 என்ன காரணம்னா பாமக திமுக அணியில அன்னைக்கு இருக்கும்போது திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய தலித் மக்கள் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஒழுங்கா வா ஓட்டு ஓட்டு போடல, பாமகவுக்கு எதிராக வந்து தேமுதிக ஓட்டு போட்டாங்க.
ம்.
இதே நீங்க திமுக தனியா நிற்கும் போது அந்த ஓட்டு வந்து அதிமுக வெளில வருது, அதிமுக பலவீனப்படுது.
ம்.
அப்ப இதே சோ இதே இதே நீங்க இருபத்தொன்னுல மறுபடியும் பாமக பதி பதினாலும் அதிமுக போகும்போது அந்த பதினாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு வரணும், அது வர மாட்டேங்குது. அப்ப முப்பத்தி ஆறு தான் வருதுன்னா அப்ப அதிமுக வந்து ஃபர்தரா பல பலவீனப்படுது மறுபடியும் பாமக உள்ள போறது போறதால. ஏன்னா அவங்க பாமக எதிர்ப்பு அரசியல் அந்த அஞ்சு வருஷம் ஜெயலலிதா காலத்துல பண்ணதால பாமக வரும்போது இன்னும் ஃபர்தரா தலித்ஸ் வந்து திமுக நோக்கி வராங்க.
ம்.
இதுதான் இந்த ட்ரெண்டை காட்டுது. இப்போ ரெண்டாயிரத்தி ப பதினாறுல நாற்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்து ஜெயிக்கிற மஸ்தான் அவர்கள், அமைச்சர் மஸ்தான், இப்போ வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட்னா அப்போ தலித் கன்சல்டேஷன் அங்கே போயிருக்கீங்க. மைனாரிட்டி கிடையாது விஷயம், தலித் கன்சல்டேஷன் அங்கே இருக்கு. அதுதான் இங்கே காட்டுது. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை இப்போ நம்ம நாம் தமிழர் கோத்து எடுத்து எடுத்துட்டோம்னா நாம் தமிழர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஐநூற்றி எண்பது ஓட்டு தான் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தௌசண்ட் பர்சன்ட் க்ரோத்னு சொல்லலாம், ஒன்பதாயிரம் ஓட்டு எடுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் இருபத்தி நாலில் பத்தாயிரம் ஓட்டு தாண்டிடுறாங்க. வட மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் பொறுத்தவரை எட்டு டு பன்னெண்டாயிரத்துல தான் நாம் தமிழரோட ஓட்டிங் வந்து எப்படி இருந்திருக்கு.
ம். ம்.
ஸோ நாம் தமிழருக்கு இங்கே ஒரு டீசெண்டான ஓட்டு கொஞ்சம் அவங்க அவங்க ட்ரெண்டுக்கு ஆவரேஜுக்கு ஏற்ற இருக்கு.
ம்.
நீங்கள் இருபத்தி நாலு தேர்தல் காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆரணி தொகுதிக்கு உட்பட்ட இது நாற்பத்தி மூணு பர்சன்ட் திமுக எடுக்கிறாங்க. அதிமுக இருபத்தஞ்சு, பாமக இருபத்தி நாலு. ஸோ ரெண்டு பேர் நாற்பத்தொம்பது பர்சன்ட் வராங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர் தனித்தனியாக நிற்கிறதால வருது. இதே ஒன்று சேரும்போது அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய தலித் ஓட்டர்ஸ் கொஞ்சம் வெளில வராங்க. ஸோ அது வந்து திமுகவுக்கு அட்வான்டேஜாக போகும். அதனால இந்த தொகுதியை பொறுத்தவரை நான் திமுக வந்து மீண்டும் திரு மஸ்தான் அவர்கள் வெற்றி பெறுவார்னு தான் நான் நினைக்கிறேன்.